Hello friends, welcome to S Entertainment. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சுந்தர்சியோட ஆக்டிங்கில் நேற்று ரிலீஸ் ஆன படம் தான் vallan. ஸோ அந்த படத்தை பார்த்துட்டோம். ஸோ வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதோட ரிவ்யூ தான். ஸோ டைட்டில் ஒன்று கொடுத்துட்டு வீடியோ ஒன்று போடுறேன்னு சொல்லிட்டு யாருமே அப்படி யோசிக்காதீங்க. ஸோ நான் என்ன டைட்டில் கொடுத்தேனோ அதுக்கான பதில் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் கிடைக்கும். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு vallan இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, படம் வந்துட்டு வேறு லெவலில் எடுத்திருக்கார் டைரக்டர். ஸோ அவர் என்ன எடுக்கணும்னு நினச்சாரோ அதை கரெக்டாக வந்து எடுத்து முடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சுந்தர்சியோட ஆக்டிங்கில் vallan படம் நேற்று ரிலீஸ் ஆகி சட்டை போடு போட்டுனுது. ஸோ படத்தில் தேவையில்லாத சாங்ஸ் இல்லை, தேவையில்லாத காமெடி இல்லை, தேவையில்லாத ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. டைம் பாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதையுமே பண்ணல. ஆடியன்ஸை என்கரேஜாக வச்சுக்கணுன்றது மட்டுமே டைரக்டர் முழுசாக வந்துட்டு ஞாபகத்தை கொடுத்துருக்காரு. ஸோ ரைட்டிங் செம்மையாக ஒர்க் அவுட் இருக்குது vallan படத்துக்குன்னு சொல்லலாம். இன்னுமே சுந்தர்சியை இந்த ஆங்கிளில் நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சுந்தர்சிக்கு ஃபைட்டிங் இந்த படத்தில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ படத்தோட கதைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படத்தில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றத தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ படத்தில் கொலை நடக்குது, அந்த கொலைக்கான காரணம் என்ன, அதை ஏன் செஞ்சாங்க அப்படின்றது மட்டும்தான் கதை. ஆனால் அந்த கதையில் வந்துட்டு நம்மளால சின்ன ஒரு சீனை கூட கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அடுத்து இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த படத்தோட வெற்றிக்கு இதுதான் மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இந்த படத்தில் எஸ்பெஷலாக சுந்தர்சியோட ஆக்டிங் வெறித்தனம்னு சொல்லலாம். சுந்தர்சி இந்த படத்தில் பார்க்கறது ரொம்பவே அழகாக இருக்காது. ஸோ இதை தாண்டி படத்தில் இன்னும் இம்பார்ட்டண்ட்டு, படத்துக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக் தரமாக வேலை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களோட வந்துட்டு இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு ப்ரொமோஷனும் வந்து பண்ணல, அந்த அளவுக்கு ட்ரெய்லர் கூட வந்துட்டு அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அதுக்கான காரணம் என்னென்னா, சுந்தர்சியோட டைரக்ஷனில் விஷால் நடிச்சிருக்கிற படம் 2012 எடுத்தது, இப்போ ரிலீஸ் ஆகிட்டு வேறு லெவலில் வசூல் பண்ணிகிட்டு இருக்குது. பட்ஜெட் வந்துட்டு 5 கோடி தான். ஆனால் இப்போ வந்துட்டு வசூல் பண்ணிகிட்டு இருக்கிறது 12 கோடி தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ வேறு லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட்டுனா, ஸோ அதனால இந்த சுந்தர்சி நடித்து ரிலீஸ் ஆன படத்துக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனாலும் வந்துட்டு படம் பார்த்தவங்க எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆடியன்ஸ் கிட்ட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. ஸோ டைம் கிடைச்சா நாளைக்கு நாளன்னைக்கு போயிட்டு கண்டிப்பாக அந்த படத்தை ஒன் டைம் ஃபேமிலியோடு பாருங்கள். நோ வைலன்ஸ், நோ எனி நம்ம மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு கட்டன் ஒரு சீன்ஸ் கூட கிடையாது. ஸோ படத்தில் கதை, கதைக்கேற்ற ஸ்க்ரீன் ப்ளே, அதுக்கான மியூசிக், அதுக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்லணும்.
ஸோ அடுத்து இப்போ சுந்தர்சி வந்துட்டு கோடியில் தான் வந்துட்டு புரண்டிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லணும். பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. 5 கோடி செலவு பண்ணி எடுத்த படம் இப்போ 12 கோடிக்கு மேலே வசூலாகி போயிட்டு இருக்கு. பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அதை தாண்டி இப்போ வந்துட்டு நம்ம வடிவேல் சார் வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. Already first look poster release ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக்கில் இல்லை அதுக்கு அந்தாண்ட வீக்கில் வந்துட்டு டீசருக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு இல்லை ஃபஸ்ட் சிங்கிளுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி நம்ம சுந்தர்சியோட கையில் அரண்மனை 5 இருக்குது. இது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு இந்த விஷால் நடித்த படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு இல்லையா, மீண்டும் விஷாலை வச்சு ஒரு பிளாக் பஸ்டர் ஆக்ஷன் படம் எடுக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகுதுன்னு தெரில. ஸோ கன்ஃபார்ம் ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொன்னது. ஸோ இப்போத்துக்கு சுந்தர்சி கையில் வர எல்லா படமே வந்துட்டு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக தான் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காரு. சுந்தர்சி அண்ட் கம்பேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். படம் பார்த்துட்டு வாங்க, படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு சந்திக்கலாம். ஸோ இதோட நான் நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.